உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன கும்பராசி சகோதர சகோதரிகளே, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2020ஆம் ஆண்டு முதல் 25ஆம் ஆண்டு வரை இன்று ஜென்ம சனியெல்லாம் விலகி இந்த வருடம் நல்ல மாணவ மாணவிகள், பட்டதாரிகள், வேலையில்லா பட்டதாரிகள் வேலைக்கு செல்லுவீர்கள். நல்ல வேலையில் இருக்கக்கூடியவர்கள் நல்ல வேலைக்கு மாறுவார்கள். நல்ல வேலையில் இருக்கக்கூடியவர்கள் ப்ரமோஷனை அடைவார்கள். இது எல்லாமே பொது பலன். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தினுடைய அடிப்படையிலே நல்ல தசாபுத்திகள் நடக்குமே என்னால் இந்த பலன் இரட்டிப்பாக பெருகும். முதலில் உங்கள் அனைவருக்கும், உங்கள் குடும்பத்தினருக்கும், நண்பர்களுக்கும் 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி, இந்த கிரக பெயர்ச்சிகள் 4 கோள்கள் இந்த 2025 பெயர்ச்சி ஆகுது. இது யாருக்கு லாபம்? இதுவரை என்னுடைய சந்தாதாரர்கள் 10,000க்கு மேற்பட்டு சமீபத்தில் உள்ளே வந்திருக்கிறீர்கள். அவர்களை நான் வரவேற்கிறேன். அதே நேரத்தில் இந்த புத்தாண்டு முதல் உங்களை எப்படி வழிநடத்தி செல்கிறேன் என்பதை அறிந்து கொள்வதற்கு கடந்த காலத்தில் நான் பேசிய வீடியோக்களை நீங்கள் பார்ப்பது அவசியம். அந்த வீடியோக்கள் பிளேலிஸ்டில் இருக்கிறது. அதை எடுக்க தெரியாதவர்கள் என்னுடைய 9842208655 இந்த நம்பருக்கு சென்ட் மீ PDF கும்பம் உங்களுடைய ராசி, நீங்கள் என்ன லக்கணம், 12 லக்கணத்தில் ஏதாவது ஒன்றா இருப்பீங்க இல்லையா, அந்த லக்கணத்தையும் மென்ஷன் பண்ணுங்கள். 2 பிளேலிஸ்ட் அனுப்புகிறேன். டச் பண்ணிங்கன்னா இந்த வருஷத்தில் நான் உங்களை ரொம்ப வருஷமாக பேசுனதெல்லாம் அதில் இருக்குது, உங்களுடைய செயல்கள். அதனால தான் அதெல்லாம் இப்போ பேசலை. அதில் என்ன வேகமாக ஓட மாட்டார்கள், ஓடும் பேருந்தில் ஏற மாட்டார்கள், கூட்டத்தில் நசுங்க மாட்டார்கள், தனக்கென ஒரு தனி பாணியை வகுத்து கொள்வார்கள், தனக்கு பிடித்தால் மட்டுமே அதை அக்செப்ட் பண்ணுவார்கள், தீவிர ஆராய்ச்சி மனப்பான்மை உடையவர்கள், புதிய கண்டுபிடிப்புகளை பிடிக்கக்கூடியவர்கள், கண்டுபிடிக்கக்கூடியவர்கள், அதே மாதிரி எந்த விஷயத்தையும் மிக நேர்த்தியாக செய்யக்கூடியவர்கள் இவர்கள்தான். வாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடியவர்கள் இவர்கள்தான் கும்பராசி ஆண் பெண்கள். சரிங்களா? ஆக இந்த புத்தாண்டிலிருந்து ஒரு நல்ல புத்தாண்டாக இது உங்களுக்கு அமைவதற்கு நீங்கள் ஒரு டைரியை எடுத்துக்கொள்ளுங்கள், புதிய டைரியை வாங்கிக் கொள்ளுங்கள். கடந்த 5 ஆண்டுகளில் நடந்தது என்ன எழுதுங்கள். இன்று முதல் ஒரு சகாப்தத்தை நான் படைப்பதற்கு உங்களுக்கு துணை செய்கிறேன், வழி செய்கிறேன், வகை செய்கிறேன். சரிங்களா? ஆக என்ன காரணம் என்றால், இந்த வருடம் உங்களுடைய ராசியை குரு 9ஆம் பார்வையாக பார்க்கும். இது மிகப்பெரிய அற்புதமான ஒரு நல்ல விஷயம். கும்பராசியை குரு 12 ஆண்டுக்கு பிறகு பார்ப்பதால் அப்படின்னு நான் ஒரு பரபரப்பாக வீடியோ போட்டேன்னா உடனே லட்சக்கணக்கான பேர் பார்ப்பாங்க. சரியா? நமக்கு அது மாதிரி பேச தெரிய மாட்டேங்குது. குரு பார்வை கோடி புண்ணியம். 5 ஆண்டில் நடந்த சம்பவங்களுக்கு குரு உங்கள் ராசியை பார்ப்பதால் அதில் நீங்கள் செய்த தவறுகள் என்ன, எல்லாரும் ஒரு தவறு பண்ணியிருப்பாங்க இல்லையா? அந்த தவறை சரி செய்வது எப்படி? அதுக்கு இந்த குரு பார்வை உங்களுக்கு துணை நிற்கும். எவ்வாறு சரி செய்வது? நீங்களே எல்லாருக்கும் அழகாக திட்டங்களை தீட்டி கொடுப்பதில் வல்லவர்கள். உங்களே நாங்கள் நாட்டு வக்கீல்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகள் அனைத்தையும் நீங்கள் ஆய்வு செய்யக்கூடியவர்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சஜஷன் கொடுக்கக்கூடியவர். நிறைய வாஸ்து பார்க்கக்கூடிய ஜோதிடர்கள்லாம் கும்பராசியாக இருப்பாங்க. அது ஒரு வீடு பிளானிங், திட்டமிடுதல், இதெல்லாம் அழகாக பண்ணுறீங்கல்ல. யாக இந்த மாணவ மாணவிகள்லாம் 10வது 11வது படிக்கிறவங்கெல்லாம் என்ன படிக்கலாம்? கும்பராசிக்காரர்கள் எனக்கு உங்கள் டேட்டா பொறுத்து டயத்தை அனுப்பி விடுங்க. என்னுடைய கால் நூற்றாண்டு அனுபவத்தின் அடிப்படையில் அழகாக உங்களுக்கு இதெல்லாம் இந்த சப்ஜெக்ட் எடுங்க, இது நம்பர் 1 இதை எடுங்க, நம்பர் 2 எடுங்க, இது வேறு வழி இல்லைன்னா எடுங்கன்னு நான் பண்ணி தரேன். அதை வைத்துக்கொண்டு நன்கு படித்து முன்னேறி வாழ்க்கையில் பயனடையுங்கள். அதே நேரத்தில் பட்டதாரிகள் இதனால் வரைக்கும் அரியர்ஸ் வைத்திருந்தவர்கள் உங்களுடைய ராசியை குரு பார்ப்பதை மறந்து விடாதீர்கள். ராசியை குரு பார்க்கும் பொழுது அந்த அரியர்ஸ் எல்லாம் கரெக்டாக கிளியர் பண்ணி இந்த டிகிரியை வாங்குவீங்க. டிகிரியை வாங்கிட்டு எனக்கு கால் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் எடுங்க. அதாவது மேலே படிக்கலாமா அல்லது வேலைக்கு போயிடலாமா? ஏன்னா இது வந்து பார்டர் லைஃப். இந்த வயசில் நீங்கள் எடுத்தால் தான் முடிவு. 21 to 23 மேலே படிக்கிற அமைப்பு இருந்தால் ஸ்டார்ட் பண்ணிடுங்க படிக்க, இல்லையா வேலைக்கு கிளம்பிடுங்க. உள்நாட்டு வேலையா வெளிநாட்டு வேலையா, இதெல்லாம் வந்து குரு உங்களை பார்க்கறதுனால நீங்களாவே அதை சிந்திக்கலாம். எங்கே அமையும், ஆன்சைட்டா எங்கே? ஆக இந்த மாதிரியான அமைப்பில் உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை வைத்துக்கொண்டு எங்கு வேலை அமையும்? ஏன்னா ராசியில் ஸ்திர ராசி. இனி லக்கணத்தை பார்க்கணும், ஜல லக்கணம். லக்கண அதிபதியை பார்க்கணும், அது எந்த இடத்துல இருக்குது, 9ஆ 12ஆ, அப்போ வெளிநாடா உள்நாடா, சொந்த தொழிலா அல்லது வேலையா ஜாபா? இந்த வருடத்தில் அதை ஃபைனல் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. அழகாக நான் உங்களுக்கு ஒரு பேட்டர்ன் சொல்கிறேன், அதன் வழியில் போங்க. சொந்த தொழில் பண்ணுறதுனா அதுக்கு தகுந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணலாம். வேலை அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணலாம். வேலையில் உயர்வு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். இந்த குருவனுடைய பார்வை ராசியில் இருப்பது உங்களுக்கு கடந்த 5 ஆண்டுகளில் நடந்த கலைகளை எல்லாம் எடுத்து ஆய்வு செய்து கலைகளை கலைந்து விட்டோமேயானால் அதன் பிறகு அற்புதமாக நீங்கள் வேலையில் மாற்றம், பதவி உயர்வு, முன்னேற்றம் இதையெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். திருமணம் இதுவரை ஆகவே இல்லை. ஏழரை சனியில் திருமணம் ஆகாது என்று ஜோதிடர்கள் சொன்னார். அப்படிலாம் இல்லைங்க.
எல்லா காலத்துலேயும் திருமணம் நடக்கும். தசாபுத்தி அந்தரம் ரொம்ப முக்கியம். அதனால் இப்போ குரு பார்வை கோடி புண்ணியம். நீங்கள் கல்யாணத்துக்கு தயாராக இருக்கீங்களா? பார்க்க ஆரம்பிச்சிருங்க. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும். குழந்தை 5ஆம் பாவம், குழந்தை பிறக்கும். ஆக இந்த குழந்தை பிறப்புக்கு உண்டான காலகட்டங்கள் கரெக்டாக அந்த 14/5/2025 ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? அதே நேரத்தில் உங்களுடைய ராசியை குரு பார்ப்பதால் இதற்கு முன்பு நடந்த தவறுகள் இனி நடக்க விடாமல் நீங்கள் பார்த்துக்கொள்வீர்கள். நான் உங்களுக்கு தேவையில்லை, ஏன்னா எல்லாமே இந்த டைரியில் எழுதிடுவீங்க. லாஸ்ட் 5 இயர்ஸ் நடந்த விஷயங்கள், நீங்கள் எடுத்த எஃபோர்ட் ஏன் தடங்களாச்சு, தாமதமாச்சு, அப்போ என்ன தசாபுத்தி அந்தரம் போயிட்டு ஓடிக்கிட்டு இருந்தது, இதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக ஆராய்ச்சி பண்ணோம்னா இந்த மே மாதத்துலேருந்து அடுத்த 2026 மே மாதம் வரைக்கும் உங்களுடைய ஓன் டைம், நீங்கள் என்ன நினச்சிங்களோ அதெல்லாம் அடைஞ்சிருவீங்க. இப்போது பாதச்சனியாக அந்த சனி ரெண்டில் போகும்பொழுது ராசிக்கு 2ஆம் இடத்துல பாதச்சனியாக போயிட்டுருக்கு. இதனுடைய விளைவு வந்து உங்களுக்கு சனி விலகும் பொழுது நன்மையே செய்யும், நல்லதே செய்யும். ஆக உங்களுக்கு எதுக்காக உங்களுடைய உண்மைத்தன்மையும் உங்களுடைய உண்மையான ஆராய்ச்சியையும் உண்மையான செயல்பாடுகளையும் சனி வேடிக்கை பார்த்து கொண்டு தான் இருந்திருப்பார். சனி என்பது என்னை பொறுத்தவரை ஒரு ஆசிரியர், பாடம் நடத்தக்கூடியவர். சரிங்களா? கணக்கு வாத்தியார் கணக்கு தெரிலன்னா கையில் அடி விழதானே செய்யும். அதே மாதிரி அந்த ஆசிரியர் தான் நம்மளை வழிநடத்துவார். ஆக சனியை நம்ம வந்து தவறான முறையில் மதிப்பிடக்கூடாது. சனி என்பது வாழ்க்கை பாடம். ஆக ஒவ்வொரு மனிதனும் 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஏழரை நாட்டு சனியாக வந்து நாம் செய்த தவறுகளை சுட்டி காட்டி நம்மளை நல்வழிப்படுத்துவதை சனி என்று எண்ண வேண்டும். புரியுதுங்களா? நீங்கள் அவிட்டமாக இருக்கலாம், பூரட்டாதியாக இருக்கலாம், சதயமாக இருக்கலாம். உங்களுக்கு நட்சத்திர அடிப்படையில் ஏதாவது ஒரு திசை போய்கொண்டிருக்கும். அதில் கடந்த காலங்களிலே அந்த அவிட்டத்தில் பிறந்தவர் ராகு திசை, அதில் படித்த படிப்பு, எடுத்த கல்வி வேறு டேக் டைவர்சன் போனது. குரு திசை, லக்கணத்துக்கு குரு நல்ல இடத்துல இருக்கும் பொழுது, நல்ல யோகாதிபத்தியம் பெறும் பொழுது கெடுதல் இல்லை, அவர்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்க வேண்டாம். அடுத்தது சனி திசை, உங்களுக்கு ராசிக்கு அதிபதியாகிய சனி திசை ப்ளஸ் ஏழரை சனி எல்லாமே ஒட்டுக்கே இருக்கும் பொழுது சில மந்தமாக எந்த ஒரு செயல்களும் ஒரு ஸ்பீடு இல்லாமல் இருந்திருக்கும், வேகம் எடுக்காமல் இருந்திருக்கும். அது எல்லாம் ஏன், எதற்காக லாக்டவுன் ஆச்சு, பிரேக் டவுன் ஆச்சுங்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கு உண்டான காலம்தான் அழகாக இந்த மே மாதத்துலேருந்து உங்களுடைய காட்டில் மழை என்று சொல்லலாம். ஆக இப்போ பாருங்கள், 4 கோள் பெயர்ச்சி யாருக்கு லாபம்? கும்பராசிக்கு தானே லாபம். எப்படி லாபம்? அதுதானே இவ்வளோ நேரம் விளக்கமாக சொன்னேன். ஆக ராசியை குரு பார்க்கும் பொழுது தன்னுடைய தவறை தானே உணர்வார்.
ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி விலகும் பொழுது கூடுதல் சுமையிலிருந்து உங்களை நல்வழிப்படுத்துவார். அப்போது திருமண எண்ணம் இல்லாதவர்கள் திருமணம் செய்யலாம். குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் இல்லாதவர்கள் வேலை உங்களுக்கு லைஃப்பில் செட்டில் ஆகணுங்கிறது, படிப்பு இப்படிலாம் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருஷத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான அனைத்து முகாந்திரங்களும் இந்த ஜாதக அடிப்படையில் இந்த ராசிக்காரர்களுக்கு உண்டு. அஸ்ட்ராலஜி ப்ரிடிக்ஷன்ஸ், ஜென்ரல் ப்ரிடிக்ஷன்ஸ் அப்படிங்கிறத ஒரு 20 to 20% எடுத்துக்கிட்டு தசா புத்திகளை வைத்து அனலைஸ் பண்ணி இது மாதிரி ப்ராக்டிக்கலாக பாருங்கள். தயவுசெய்து சும்மா ஆகா ஓகோன்னு உங்களை வந்து உயர்த்தி பேசுகிறதெல்லாம் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. கடந்த காலத்தில் புதிய நேயர்கள்லாம் 10,000க்கு மேலே வந்திருப்பீங்க. கடந்த கால வீடியோக்கள் எல்லாம் எடுத்து பாருங்கள். மேக்ஸிமம் நான் உங்களை மோட்டிவேட் பண்ணி நல்ல டேலண்ட் பர்சன், அதே மாதிரி நீங்கள் வந்து பெருமைப்படுத்தி கொள்ளாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய நுணுக்கமான நுண்ணிய அறிவை பயன்படுத்தி இந்த உலகத்தை ஸ்கேன் பண்ணி தீவிர ஆராய்ச்சியில் ஈடுபட்டு ஒவ்வொரு விஷயங்கள்லையும் நல்ல வெற்றி பெறக்கூடிய தருணத்தில் வரும்பொழுது ஏனோ தடை தாமதங்கள் அப்படியே அமுக்கப்பட்டு கிடக்கக்கூடிய சூழலிலே என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஊக்குவிக்கியாக இருக்கும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடுகளும் இல்லை. ஒவ்வொரு வருடமும் பிறக்கிறது, ஒவ்வொரு ஆண்டுகளும் 2020 லாக்டவுன் எப்போ ஆரம்பித்ததோ அப்போவே உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பம். அதிலிருந்து 2.5 ஆண்டுகள் விரயத்தை கடந்து ஜென்மத்தை கடந்து இப்போ பாத சனியை நோக்கி நீங்கள் செல்லும் பொழுது சனி பெயர்ச்சி திருக்கணிதப்படி 13/4/2025, இது ஒரு பஞ்சாங்கம், ஸ்ரீனிவாசன் பஞ்சாங்கம். ஆக குரு 14/5க்கு அப்புறம் இங்கே மாறும் பொழுது குரு கரெக்டாக உங்களுடைய ராசியை 9ஆம் பார்வையாக பார்ப்பார். பார்க்கும் பொழுது என்னாகும், டோட்டலாக இந்த சனி வந்து கடந்த 2.5 வருஷத்தில் இருந்த ஒரு ஸ்ட்ரகிள் போராட்டம், அதிலிருந்து உங்களை ரிலீஃப் பண்ணி விடும் பொழுது ஆக இந்த மாணவ மாணவிகள் அரியர்ஸ் வச்சவங்களாம் எழுதி பாஸ் பண்ணி, அதே மாதிரி பட்டதாரிகள் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து மேலே படிக்கலாமா வேண்டாமா அல்லது வேலைக்கு செல்லலாமா அப்படின்னு ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க வேலை சுமை அதிகமாக இருக்கிறதுனால வேறு நிறுவனம் மாறலான் இருக்கேன் அப்படிங்கிற நினைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக நீங்கள் மாறிக்கொள்ளலாம். மாறுமிடம் எப்படி சார் இருக்கும் என்று கேட்கக்கூடியவர்களுக்கு அற்புதமான சம்பள உயர்வும், ராசி உங்களை பார்ப்பதால் சுறுசுறுப்பும், திடீரென்று ஒரு தன்னம்பிக்கையும், வாழ்க்கையில் வெற்றி பெற்று விடலாம் என்ற ஒரு நிலைப்பாடுகளும் கண்டிப்பாக வரும். அதே நேரத்தில் புதிய வேலையை தேடக்கூடியவர்களுக்கு கிடைச்ச வேலைக்கு போய் ஜாயின் பண்ணிடுங்க. வேலையில் இருந்து பதவி உயர்வு பெற்று அதன் பிறகு புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடியவர்கள் வரக்கூடிய 2.5 ஆண்டுகள் கழித்து ஒரு சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம். ஆல்ரெடி பிஸ்னஸ் போயிட்டுருக்கக்கூடியவங்களுக்கு புதிய பரிணாமத்தில் ஒரு முன்னேற்றமும் மேன்மையும் புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்திகளை பார்த்துவிட்டு இந்த 2025ஆம் ஆண்டிலே புதிய துவக்கத்திற்கு தயாராகுங்கள். 4 கோள்கள் பெயர்ச்சி யாருக்கு லாபம், இப்படியெல்லாம் படிப்படியாக என்னை நான் சொன்ன விஷயங்கள் எடுத்து சென்றீர்களேயானால் உங்களுடைய ஜென்ம ராசி என்று சொல்லக்கூடிய கும்பத்திலே ராகும் ஏழில் கேதும் இருப்பது உறவுகளை நட்புகளை அடையாளம் காண்பதற்குண்டான ஒரு காலம். ராசியிலேயே ராகு இருப்பது உங்களை இன்டெப்த்தாக ஸ்கேன் பண்ணி நோய் நொடிகளோ, அது என்னுடைய அனுபவம். நான் மீனம், எனக்கு ராகு இந்த இடத்துல இருக்கும்பொழுது சந்திரனோட உடலில் என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்குங்கிறத ஸ்கேன் பண்ணி தெரிஞ்சிட்டேன். ஆக உங்களுக்கு இப்போ அடுத்தது கீழே இப்படி இறங்கி கும்பத்தில் இருக்கும் பொழுது நோய் நொடிகள், சில சிம்டம்ஸ்கள், இது சரியா தவறா, பயம், பதட்டம் இதுவும் கடந்து போகும். எனக்கு அந்த பயமெல்லாம் வந்தது. பட் அந்த ராகு அதை கடந்து செல்லும்போது இது ஒன்றுமில்லை என்று சொல்லிவிட்டு மாய கிரகம் சென்றது. அதே மாதிரி தான் உங்களுக்கும் உறவுகளும் யாரெல்லாம் போலி நட்பு அங்கே நம்மளை வந்து ஏமாத்துறது எல்லாம் வருவாங்க இந்த 1.5 வருஷம். அதிலெல்லாம் கவனமாக இருந்தீர்களேயானால் வரக்கூடிய 2025 முதல் உங்களுடைய வெற்றி வானளவே உயர்வும் என்பதில் எந்த விதமான, அதாவது வானளாவிய புகழ் ஓங்கும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடுகளும் எனக்கும் இல்லை என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.